பிரபல தமிழ் நடிகை ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. சந்தோஷமாக அந்த விஷயத்தை அவங்க இன்ஸ்டா வழியாக அவங்களுடைய ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காங்க. யார் அந்த நடிகை, என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை அமலா பால் அவர்கள் ஃபஸ்ட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த திருமணம் அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பிரிந்தார்கள். அதன் பிறகு நடிகை அமலா பால் படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில் கடந்த வருடம் ஒரு நபரை அறிமுகப்படுத்தி நான் இவரை தான் காதலிக்கிறேன், இவரை தான் திருமணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவரே திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு நடிகை அமலா பால் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், என்னுடைய கணவர் ரொம்ப அன்பாகவே பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இன்ஸ்டா வழியாக ரசிகர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்பப்போ ஃபோட்டோ எடுத்தும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நான் அம்மாவாக போகிறேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இன்ஸ்டா வழியாக ரசிகர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க கர்ப்பமானது முதல் அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இந்த நிலையில் நடிகை அமலா பால் அவங்க 11/6 எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ட்டு இன்ஸ்டாவிலேயே ரசிகர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக. இப்போ அமலா பால் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்களுடைய வீட்டை ரொம்பவே அலங்கரித்து அவங்களுடைய கணவர் அமலாபாலை வரவேற்க பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. நடிகை அமலாபால் 11ஆம் தேதி எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, எங்களுடைய லிட்டில் மிராக்கல் இலை அப்படின்ட்டு பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்களும் பலரும் நடிகை அமலாபாலுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக நடிகை அமலாபாலுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நடிகை அமலாபால் இனிமேல் படத்தில் நடிப்பாங்களா இல்லை குழந்தையை பராமரிக்க போகிறாங்களா என்று எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Red Apple 2.0 சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.